Hi friends, welcome back to Suguna homely kitchen. இன்றைக்கி நம்ம பிரண்டையில் குழம்பு எப்படி செய்யறதுனாங்க பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பிரண்டையில் துவையல் எப்படி செய்கிறதுன்ற வீடியோ நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதில் வந்து குழம்பு துவையல் மட்டும் இல்லைங்க, பிரண்டையில் பொடி கூட இட்லி பொடி கூட ரெடி பண்ணலாம். அது இன்னொரு வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். பிரண்டை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தாங்க இருக்கும். அதே மாதிரி நம்ம சமைக்கிறதுக்கு எடுக்கணுன்னாக்கா கொஞ்சம் எலசாவே பார்த்து எடுத்துக்கோங்க, ரொம்ப முத்துனதாக எடுக்கக்கூடாதுங்க. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கனாக்கா பிரண்டையை வந்து நல்லா தோல் உரித்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்குறேங்க. அது மேலே ஒரு நார் மாதிரி வரும். இந்த பீன்ஸ் எல்லாம் உடச்சி உரிச்சு எடுப்போம் பாருங்கள், அதே மாதிரி உரித்து எடுத்துக்கோங்க. கையில் வந்து தேங்காய் எண்ணெய் தடவிக்கிட்டு அதுக்கப்புறம் உரிச்சு எடுங்க. ஏன்னா அப்படியே உரிச்சு எடுத்தோம்னா கையெல்லாம் வந்து அரிக்க ஆரம்பிச்சிடுங்க. அதனால் எண்ணெய் தடவின பிறகு நீங்கள் உரிச்சு எடுத்துக்கோங்க. கூடவே புளி ஊற வச்சு எடுத்துருக்குறேங்க. சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, ஒரே ஒரு தக்காளி, கருவேப்பிலை. காரத்துக்கு வந்து தனி மிளகாய்த்தூள், தனியாத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள் எடுத்துருக்குறேங்க. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ அடுப்பு ஆன் பண்ண பிறகு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம இந்த பிரண்டையை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க எண்ணெயிலே. இந்த மாதிரி வதக்கி எடுக்கிறதுனால அதில் வந்து இந்த அரிக்கும் பாருங்கள், இந்த கருணக்கிழங்குலாம் ஒரு மாதிரி நாக்கு அரிக்கும் புளி அதிகமாக சேர்க்காம செஞ்சோம்னாக்கா. அதே மாதிரி இதுலேயும் கொஞ்சம் அரிப்பு இருக்குங்க. இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கி எடுத்துட்டோம்னாக்கா அந்த அரிப்பு தன்மை வந்து கம்மியாயிடும். கூடவே புளி சேர்க்கறதுனால சுத்தமாகவே அந்த அரிப்பு இல்லாமல் இருக்குங்க. இப்போ நல்லா வதக்கி எடுத்த பிறகு அதே எண்ணெயில் கடுகு, உளுந்து, கொஞ்சமாக வெந்தயம், சீரகம் சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே நல்லா தோல் உரித்து கட் பண்ணி எடுத்துருக்கிற சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, சின்ன வெங்காயம் வெள்ளைப்பூண்டு ரெண்டுமே வந்து சம அளவு எடுத்துக்கோங்க. இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இது கூடவே ரெண்டே ரெண்டு வரமிளகாய் ரெண்டு ரெண்டாக பிச்சு சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். கூடவே கருவேப்பிலை. இந்த பிரண்டையை வந்து நம்ம அடிக்கடி சாப்பாட்டில் சேர்த்துக்கிறதுனால செரிமான பிரச்சனை இருக்காதுங்க. நல்லா பசி எடுக்கும். குழந்தைங்க வந்து பெரியவங்களுக்கு வரைக்கும் பசியே இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு அடிக்கடி ரெடி பண்ணி கொடுத்தோம்னா நல்லா பசி எடுக்குங்க. இப்போ கூட ஒரே ஒரு தக்காளி, மீடியம் சைஸில் ஒரே ஒரு தக்காளி மட்டும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். புளி சேர்க்குறதுனால தக்காளி ஒன்றே ஒன்று மட்டும் போதுங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா சாஃப்டாக வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கினதும் நல்லா எண்ணெயில் போட்டு வதக்கி எடுத்து வச்சுருக்கிறோம் பாருங்கள் பிரண்டை, அதையும் சேர்த்துக்கலாங்க. இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு, மசாலாலாம் சேர்த்துக்கலாங்க. நான் தனி மிளகாய்த்தூள், தனியாத்தூள் ரெண்டுமே ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது கூடவே குழம்பு மிளகாய்த்தூள் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், உப்பு காரெல்லாம் உங்கள் தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து மசாலாவுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க.
இப்போது நல்லா ஊற வச்சு எடுத்துருக்குறோம் பாருங்கள் புளி, அதையும் கரைச்சி சேர்த்துக்கலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த பிரண்டை குழம்பு. இது வந்து உங்களுக்கு எப்போயெல்லாம் கிடைக்குதுங்களோ அப்போயெல்லாம் அடிக்கடி குட்டீஸ்லேருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும் தாராளமாக செஞ்சு கொடுக்கலாம். இதில் வந்து க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் சுகர் இருக்கிறவங்க மட்டும் அவங்கவுங்க டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கோங்க. மித்தவங்க வந்து எல்லாருமே கண்டிப்பாக அடிக்கடி உணவில் சேர்த்துக்கலாங்க. துவையலாவோ சட்னியாவோ உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி ரெடி பண்ணி சாப்பிட்டுக்கலாங்க. இப்போ மூடி போட்டு ஒரு ஏழுலேருந்து ஒரு எட்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க. இந்த உப்பு காரம் எல்லாம் சேர்ந்து அந்த பிரண்டையோடு சேர்ந்து வெந்து வரும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளுக்கு பிரண்டை குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக கொத்தமல்லி இலை தூவி பரிமாறிக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.